அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. நம்ம இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாமுக்கள் பிரசன்ன பலன். அதாவது நம்ம கிளைண்ட்டு கேட்டிருக்காங்க, எங்களுக்கு செய்வன பிரச்சனை ஏதாச்சும் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசன்னம் போடுறோம். அந்த பிரசன்னத்தில் உதயம் மாரடம் 12ஆம் இடம் ஆகிறது. உதயத்தை நோக்கி பாம்பே வர்றாரு. உதயாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 4ஆம் இடத்துல நீச்ச பலன் பெறாரு. அதே போல் 6ஆம் இடத்துல கவி பிறந்து கவிக்கிறது 5 குடைய மற்றும் 10 குடைய சுக்கிரனை கவிக்குது. இங்கே 7ஆம் இடம் சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானாதிபதி சந்திரன் வந்து 3ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல 6 மற்றும் 9 கூடிய புதன் வந்து இருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ இப்போ நம்ம அவங்களுக்கு சொன்ன பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அவங்க செய்வன பிரச்சனையில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பிரசனத்தை வச்சு நம்மளுக்கு தெரியுது. சரி, அவங்களுக்கு தீர்வு அப்படின்னா அவங்க கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணாலும் அவங்களால அதை செய்ய முடியல, திரும்ப திரும்ப 2 டைம் பண்ண வேண்டிய அமைப்பு ஏற்படும். அதே போல் அவங்க குலதெய்வ வழிபாடும் அவங்களுக்கு சரியாக குலதெய்வ அனுகிரகம் இல்லை. அதனால் நீங்கள் குலதெய்வ போய் வழிபாடு பண்ணுங்கள், கன்னிமார் வழிபாடு பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. இது போல் உங்களுக்கு பிரசன்னம் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து 9994031853. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம், திருப்பூர். நன்றி.